jai bhim திரைப்படத்தையும் அது ஏற்படுத்தின தாக்கத்தையும் நம்ம யாராலையுமே இன்னும் மறந்திருக்க முடியாது. அந்த படத்தோட நிஜ சம்பவமான கடலூர் ராஜாக்கண்ணு அவர்களோட கொலை வழக்கு சம்பந்தமா ஒரு முக்கியமான தீர்ப்பை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்காங்க. அந்த வழக்குல பாதிக்கப்பட்ட ராஜாக்கண்ணு அவர்களோட குடும்பத்துக்கு இறுதிக்கட்ட இழப்பீடு வழங்குறது குறித்து தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஏற்கனவே கடந்த 1996ஆம் ஆண்டு பாதிக்கப்பட்ட ராஜாக்கண்ணு அவர்களோட குடும்பத்துக்கு இடைக்கால இழப்பீடு தொகை வழங்கப்பட்டது. அதன்படி ராஜாக்கண்ணு அவரோட மனைவி பார்வதி அம்மாள் அவங்களுக்கு ரூபாய் 2,65,000 அவரோட தங்கச்சி ஆச்சி அப்படிங்கிறவங்களுக்கு 50,000 இழப்பீடா வழங்கியிருந்தாங்க. இது தொடர்ந்து இறுதிக்கட்ட இழப்பீடு எங்களுக்கு வேணும் அப்படின்னும், அந்த குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னும், ஒரு வீடு மனைக்கான பட்டா கொடுக்கணும் அப்படின்னும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நீதிமன்றத்துல முறையிட்டு இருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு ஜெய்பீம் திரைப்படம் வெளியான பிறகுதான் இந்த வழக்கும் இதோட பின்னணியும் பலராலும் பேசப்பட்டது. அதே நேரத்துல இந்த திரைப்படம் வெளியான பிறகு இது தொடர்பான சர்ச்சைகளும் நிறையவே எழுந்துச்சு. நிறைய மக்கள் ராஜாக்கண்ணு அவர்களுக்கு நடந்த கொடுமையை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சும் அது ரொம்ப தவறு அப்படின்னும் பேசப்பட்டது. அதே நேரத்துல ஒரு சில சமூகத்தினர் தங்களோட சமூகத்தை பத்தி தவறா காட்டிட்டதாகவும் இந்த ஜெய்பீம் திரைப்படத்து மேல குற்றம் சாட்டினாங்க. நீதிமன்றங்கள்ல கூட வழக்கு தொடர்ந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பிறகு சூர்யா அவர்கள் பாதிக்கப்பட்ட இந்த பார்வதி அம்மாள் அவங்கள நேர்ல சந்திச்சு அவரோட சார்பா ரூபாய் 10 லட்சமும் அவரோட தயாரிப்பு நிறுவனமான 2D entertainments சார்பா 5 லட்சமும் அந்த பார்வதி அம்மாள் அவங்களுக்கு வழங்கியிருந்தாரு. இந்த ராஜா கண்ணு அவர்களோட கொலை வழக்கு என்ன அப்படிங்கிறது இந்த ஜெய்பீம் திரைப்படத்தை பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வழக்கோட பின்னணி தெரிஞ்ச எல்லாருக்குமே அதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படியெல்லாம் நடந்தது, இதுல நீதிமன்றம் என்னெல்லாம் தீர்ப்பு வழங்கினாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த 1993ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பகுதியில் இருக்கிற கம்மாபுரம் அப்படிங்கிற பகுதியில ராஜாக்கண்ணு அவர்கள் வசிச்சிட்டு இருக்காரு. பழங்குடியின மக்கள் வாழ்ற அந்த பகுதியில இவர் பழங்குடியின மக்களுக்கான தலைவராகவும் இருந்திருக்காரு. அந்த நிலையில அந்த பகுதியில இருக்கிற ஒரு உயர் சாதியினர் வீட்டுல 40 சவரன் நகை காணாம போனதாகவும் அதன் அடிப்படையில சந்தேகத்தின் பேரில் ராஜாக்கண்ணு அவர்களை அந்த பகுதி காவல்துறையினர் கைது செஞ்சுட்டு போறாங்க. இதை தொடர்ந்து காவல் நிலையத்துக்கு போய் பார்த்த அவரோட மனைவி பார்வதி அம்மாள் ரொம்ப திடுக்கிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா ராஜாக்கண்ணு அவர்களை நிர்வாணப்படுத்தி காவல்துறையினர் ரொம்ப கொடுமைப்படுத்துறதை அவங்க பாக்குறாங்க. இதை தொடர்ந்து அவங்க அந்த பகுதியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கோவிந்தன் அப்படிங்கிறவங்களை போய் பார்த்து உதவி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியினர் எல்லாமே நிறைய போராட்டம் நடத்துறாங்க. இதை தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கோவிந்தன் அப்படிங்கிறவர் காவல் நிலையத்துல போய் பாக்குறாரு. அப்போ ராஜாக்கண்ணு அவர்கள் காவல் நிலையத்திலிருந்து தப்பிச்சு போயிட்டதா ஒரு தகவலை காவல்துறையினர் கொடுக்குறாங்க. இதனாலவே ரொம்ப அதிர்ச்சி அடைந்த அவரோட குடும்பத்தினரும் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் ஒரு பெரும் போராட்டத்தை நடத்துறாங்க. ஆனா என்ன பண்ணியும் ராஜாக்கண்ணு அவர்களை கண்டுபிடிக்க முடியல. இதனால சென்னையில இருக்கிற சந்துரு அப்படிங்கிற வழக்கறிஞரை கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கோவிந்தன் அப்படிங்கிறவர் போய் பார்க்கிறாரு. இப்போ இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல பதியப்படுது. இந்த வழக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் 1996ஆம் ஆண்டு ராஜாக்கண்ணு அவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை அப்படிங்கிறதுனால ஒரு இடைக்கால நிவாரண தொகையா பாதிக்கப்பட்ட ராஜாக்கண்ணுவின் மனைவிக்கும் அவரோட தங்கச்சிக்கும் ஒரு தொகை கொடுக்கப்பட்டது. இதை தொடர்ந்து இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றாங்க. அப்படி சிபிசிஐடிக்கு மாத்தி விசாரிக்கும் போது ராஜாக்கண்ணு அவர்கள் கொல்லப்பட்டுட்டதா ஒரு தகவல் வருது. இந்த நிலையில தான் ராஜாக்கண்ணு அவர்கள் காணாமல் போன வழக்கு கொலை வழக்கா மாற்றப்படுது. இதனால அவரை கைது செஞ்ச காவல் நிலையத்தோட உதவி ஆய்வாளர், டிஎஸ்பி, அப்புறம் பொய்யா சாட்சி சொன்ன மருத்துவர் உள்ளிட்ட 12 பேரை காவல்துறையினர் கைது செய்யறாங்க. இந்த வழக்கும் விருதாச்சலம் விரைவு நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுது. கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் சட்ட போராட்டத்துக்கு பிறகு அந்த 5 காவலர்களுக்கும் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படுது. அந்த பொய் சாட்சி சொன்ன மருத்துவர் ஒருத்தருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்படுது. இந்த நிலையில தான் பாதிக்கப்பட்ட பார்வதி அம்மாளும் அவங்களோட குடும்பத்தினரும் தங்களுக்கு முழு இழப்பீடு தொகை, இறுதிக்கட்ட இழப்பீடு தொகையா அரசு ஒரு தொகை தரணும், அவங்க குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு அரசு வேலையும் கொடுக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல முறையிட்டு இருந்தாங்க. அந்த வழக்குல தான் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டு இன்னைக்கு ஒரு தீர்ப்பளிச்சிருக்காங்க. அதோட இந்த வழக்கை வர ஏப்ரல் 23ஆம் தேதிக்கும் ஒத்தி வச்சிருக்காங்க. வர ஏப்ரல் 23ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன பதில் அளிக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.